ஓம் சரவணபவ. நம்ம முருகப்பெருமானோட அருளை பற்றின கதைகள் ஏராளம் இருக்குது. அவரை எப்படி கூப்பிட்டா வருவாரு? நம்ம பாட்டு பாடினாதான் வருவாரா? அவரை பத்தி படித்தால் வருவாரா? அவரை புகழ்ந்தா வருவாரா? எப்படி வருவாரு? இல்ல நம்ம போகணுமா? இப்படி நமக்குள்ள ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கும் இல்லையா? அதுவும் நம்ம துன்பத்துல வருத்தத்துல இருக்கும்போது, பயத்துல இருக்கும்போது நம்ம எப்படி அழைத்தால் அவர் வருவாருன்னு நமக்கு தோணும். அப்படி நம்மளோட எண்ணத்திற்கு பதில் சொல்ற மாதிரி ஒரு கதை தான் இப்ப நம்ம கேட்க போறோம். ஒரு வரலாறு. ராவணனால ஜடாயு கொல்லப்பட்டாரு. அதாவது ஜடாயுன்றது பறவைகளின் ராஜா. நம்ம சீதா தேவிய ராவணன் கடத்தி செல்வதற்காக வந்து நம்ம சீதா தேவிய கடத்தும் போது ஜடாயு பறவை போய் தடுக்க முயற்சி பண்ணுது. ஆனா பத்து தலை கொண்ட ராவணனுக்கு முன்னாடி ஒரு சாதாரண பறவை என்ன செய்ய முடியும்? அதனால ராவணனோட பயங்கர தாக்குதலுக்கு உட்பட்டது அந்த ஜடாயு என்ற பறவை. இதனால அதனோட உடல் மிகுந்த காயமடைந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. அப்ப சரியான நேரத்துல நம்ம ராமர் வந்த உடனே ராமர் கிட்ட நடந்த அனைத்து விஷயங்களையும் தெரித்து தெரிவித்து விட்டுட்டு அது தன்னோட உயிரை விட்டது. ராமர் கிட்ட சொல்றதுக்காக தன்னோட உயிரை கையில பிடித்து கொண்டிருந்த ஜடாயு ராமர் முன்னாடியே தன் உயிரை விட்டது. இதனால ராமன் இறுதி காரியங்கள் அனைத்துமே ஜடாயுக்கு செய்து அதற்கு ஜென்ம சாபல்யம் கொடுத்தாரு. இத அனுமார் மூலம் அறிந்த ஜடாயுவோட தம்பி சம்பாதி என்ற கழுகு மக முனிவர் ராமனிடம் தன்னால தன் சகோதரனுக்கு கடைசி காரியங்களை செய்ய இயலாமல் போனதே, இப்படி நான் செய்ததுனால எனக்கு ஏற்பட்ட பாவம் எப்பப்பா தீரும், எங்கு போய் நான் இதை தொலைப்பேன் என்றார் மிக வருத்தத்துடன். அதற்கு ராமன், நீ கஜமுக பர்வதத்தில் உள்ள தீர்த்தத்துல நீராடி பூஜை செய்து வந்தால் இதற்கான விடை கிடைக்கும் என்றார் அவருக்கு பதிலாக. இதன் பிறகு பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்து விட்டன. முனிவர் கஜமுக பர்வதத்திலேயே தங்கியிருந்தாரு. அப்போது முருகன் சூரபத்மனை வதம் செய்வதற்காக இவ்வழியாக வந்தாரு. அந்த நேரத்துல முனிவர்களையும் மக்களையும் சூரபத்மனின் தம்பி தாரகாசுரன் துன்புறுத்தி கொண்டிருந்தான். முருகன் தாரகாசுரனை ஐப்பசி பஞ்சமி திதியில வதம் செய்தார். வதம் செய்த களைப்பு தீர கஜமுக பர்வதத்துல ஓய்வெடுத்தாரு. அவருக்கு தங்கும் இடம் தந்தார். சம்பாதி அத்துடன் சூரபத்மனின் இருப்பிடத்தையும் காட்டினார்.
இதனால மகிழ்ந்த முருகன் சம்பாதிக்கு முக்தி தந்தாரு. இதனால் சம்பாதி தன் சகோதரனுக்கு ஈமக்கிரிகளை செய்ய முடியாத பாவம் நீங்கியது. அதாவது தன் சகோதரனுக்கு செய்ய முடியாத அந்த இறுதி சடங்குகளை செய்ய முடியாத அந்த பாவம் நீங்கியது. கழுகு முனிவரான சம்பாதி வசித்த கஜமுக பர்வதமே அவரது பெயரால் கழுகுமலை என பெயர் பெற்றது. இந்த திருத்தலம் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்துல கழுகுமலை என்ற ஊர்ல இருக்கக்கூடிய முருகன் கோயில்தான். இங்க கழுகாச்சல மூர்த்தி முருகன் வள்ளி தெய்வானையோடு அருள்பாலிக்கிறாரு. கந்த புராணத்தோட ஆசிரியர் கச்சியப்பர். குமரன் மேற்கு முகமாக உள்ள தலங்கள் மூன்று என்றும் அதில் ராஜபோகமாக வீற்றிருக்கும் தலம் கழுகுமலை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இத்தலத்தின் மிகச்சிறந்த அம்சம் மலையை குடைந்து கோயிலை மலைக்குள்ள அமைத்திருப்பதுதான். இந்த குடவரை கோயிலுக்கு மலையே கோபுரமாக அமைந்துள்ளது. இந்த கோயிலை சுற்றி வர வேண்டுமானால் மலையையே சுற்றி வர வேண்டும். இந்த கழுகாச்சல மூர்த்திக்கு முகம் ஒன்று, கரம் ஆறு, தனது இடது காலை மயிலின் கழுத்திலும் வலது காலை தொங்கவிட்டும் கையில் கதிர்வேலுடன் காட்சி தருகிறார். மற்ற கோயில்களின் அசுரன் தான் மயிலாக இருப்பான் இல்லையா? எனவே மயிலின் முகம் முருகனுக்கு வலது பக்கமாக இருக்கும். ஆனால் இந்த தலத்துல இந்திரனே மயிலாக இருப்பதால் மயிலின் முகம் முருகனுக்கு இடப்பக்கமாக உள்ளது. எனவே சூரசம்ஹார நாட்கள்ல மயிலின் முகம் மூடப்பட்டு இருக்கும். அது மட்டுமன்றி நம்ம முருகப்பெருமானின் முதல் சீடனான அகத்தியர் தினமும் இங்கு வந்து பூஜிப்பதாக ஐதீகம். இப்படிதான் முருகப்பெருமானின் அருள் அனைவருக்கும் கிடைக்கும். நம்ம அவரை கூப்பிடணும்னு இல்லைங்க, மனதார நம்ம பிரார்த்தனைகள் செய்து பூஜைகள் செய்து சுய ஒழுக்கத்தோடும் பிற ஜீவராசிகளை அன்போட நம்ம பராமரித்து வந்து மரியாதையுடனும் நடத்தினால் முருகன் நம் இல்லம் தேடி வருவார்ன்றதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். இப்பொழுது அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் நூற்றி இருபத்தி ஆறிலிருந்து நூற்றி முப்பது வரைக்கும் பாடல் வரிகளையும் பொருளுடன் கேட்கலாம். ஓம் சரவணபவ. பாடல் நூற்றி இருபத்தி ஆறு. கடலை சிறை வைத்து மலர் பொழிலில் பிரமரத்தை உடல் பொறி இட்டு மடுக்கமலத்தை மலர்த்தி விடத்தை இறப்பவன் ஊனா கருதி சருவி கயலை கயம் உள்படுவித்து உழையை கவனத்து அடைசி கணையை கடைவித்து வடுத்தனை உப்பினின் மேவி அடலை செயல் சக்தியை அக்னியில் புகுவித்து யமபிரபுவை துகைவித்து அரிக்கட்கம் விதிர்த்து முறித்து மதித்த சகோரம் அலறப் பண்ணி இரத்னமணிக் குழையைச் சிலுக்கிட்டு மையிட்டு ஒளிவிட்டு மருட்டுதல் உற்ற பொருட்சியர்கள் கடையில் படுவேனோ? சடிலத்தவன் இட்ட சிட்டக் குலத்து ஒரு செட்டி இடத்தின் உதித்து அருள் வித்தக ருத்ர ஜன்மப் பெயர் செப்பியிட பரிவாலே சனகர்க்கும் அகஸ்தய புலஸ்தய சனற்குமரர்க்கும் அனுக்கிரக மெய்ப்பலகை சதுபத்து நவ புலவர்க்கும் விபத்து இல் ஞான படலத்து உருலக்கண லக்கிய தமிழ்த்ரயம் அஃதில் அகப்பொருள் விருத்தியினை பழுது அற்று உணர்வித்து அருள்வித்த வித்தக சற்குருநாதா. பவளக்கொடி சுற்றிய பொன்கமுகின் தலையில் குழையில் பலமுத்து உதிர்செய் பழனிப்பதி வெற்பினில் நில் குமரப் பெருமாளே. பாடலின் பொருள்: சமுத்திரத்தை ஒரு எல்லையை தாண்டாதபடி சிறையில் வைத்து, மலர்ச்சோலையில் உள்ள வண்டை உடலில் வரி ரேகைகளை அமைத்து ஒடுக்கி, மடுவில் உள்ள தாமரை மலரை வாடச் செய்து, ஆல கால விஷத்தை பழியேந்தி இறப்பவனாகிய சிவபெருமானுக்கு உணவாக கருதி வைத்து, போராடும் கயல் மீனை குளத்தில் புக வைத்து, மானை காட்டில் அடையச் செய்து, பாணத்தை உலையில் கடைய வைத்து, மாவடுவை உப்பினில் ஊற வைத்து, வெற்றி செயல் கொண்ட வேற்படையை தீயினில் புக வைத்து, யமனை உதைத்திட்டு ஒளி பொருந்திய வாளை ஆட்டமுற்று முறிய வைத்து, மதிக்கப்படும் சகோர பட்சியை வெட்கத்தால் அலறும்படி செய்து, இரத்தினத்தால் செய்யப்பட்ட மணிக்குழையோடு போராடுவதும் மயக்கும் மை அணிந்திருந்தும் மை அணிந்ததும் ஒளி வீசுவதும் மருட்டுதல் செய்யும் மனத்தை உடைய விலைமாதர்களின் கடைக்கண்களில் அகப்படுவேனோ? சடை மகுடத்தவனாகிய சிவபெருமானின் ஆணையின்படி மேன்மையான குலத்தில் ஒரு செட்டி இடத்தே தோன்றி அருளும் ஞானமும் கொண்ட ருத்ர ஜன்மன் என்னும் பெயருடன் திகழ்ந்து அன்புடனே சனகர், அகஸ்தியர், புலஸ்தியர், சனற்குமரர் ஆகியோர்களுக்கு அருள்பாலித்தவனே. சங்கப் பலகையில் வீற்றிருந்த நாற்பத்தி ஒன்பது புலவர்களுக்கும் வேறுபாடு இல்லாத முறையில் ஞான பகுதியில் உள்ள இலக்கண இலக்கிய இயல் இசை நாடகமாகிய முத்தமிழில் சிவபெருமான் இயற்றிய அகப்பொருள் விளக்கத்தை குற குற்றமின்றி அகப்பொருள் விளக்கத்தை குற்றமின்றி உணர்வித்து அருளிய வித்தகனே சற்குருநாதனே. பவளக்கொடி சுற்றிய அழகிய கழுகு கமுகு மரத்தின் உச்சி குலையினின்றும் பல முத்துக்கள் உதிர்கின்ற பழனி பதிமலையில் நின்றருளும் பெருமாளே.
பாடல் நூற்றி இருபத்தி ஏழு. கடலை பொறியவரை பல கனி கழை நுகர் கடின குட உதர விபரீத கரட தட மும்மத நளினச் சிறுநயன கரிணி முகவரது துணைவோனே. வடவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலம் வரும் மரகத மயில் வீரா மகபதி தருசுதை குரமினோடு இருவரு மருவு சரசவித மணவாளா. அடல் அசுரர்கள் குல முழுது மடிய உயர் அமரர் சிறையை விட எழில் மீறும் அருணகிரண ஒளி யொளிரும் அயிலை விடும் அரகர சரவண பவ லோலா. படல உடு பதியை இதழி யணி சடைல பசுபதி வரநதி அழகான பழநி மலை அருள் செய்ய மழலை மொழி மதலை பழனி மலையில் வரும் பெருமாளே. பாடலின் பொருள்: கடலை, பொரி, அவரை, பலவிதமான பழங்கள், கரும்பு இவற்றை புசிக்கின்ற கடினமான குடம் போன்ற வயிற்றையும் அதிசயமான மதம் பாய்ந்த அடையாளத்தையும் மும்மதத்தையும் தாமரை இதழ் போன்ற சிறிய கண்களையும் கொண்ட யானை முகத்தோருக்கு இளையவனே, வடமலையாகிய மகா மேருவின் சிகரங்களும் அதிரும்படி ஒரே நொடியில் உலகம் யாவையும் வலம் வந்த மரகத பச்சை மயிலையுடைய வீரனே, தேவேந்திரனின் திருமகள் தேவயானையுடனும் குறமகள் வள்ளியுடனும் இருவரையும் ஒருங்கே தழுவி இன்ப ஆடல் புரியும் கணவனே, வலிமை பொருந்திய அசுரர்களின் குலம் முழுவதும் அழியுமாறும் உயர்ந்த தேவர்களின் சிறை நீங்கவும் அழகு மிகுந்த சிவந்த கதிரொளியை வீசும் வேலை செலுத்திய ஹரஹர சரவண பவனே, திருவிளையாடல் புரிபவனே, கூட்டமாக உள்ள நட்சத்திரங்களின் தலைவனாம் சந்திரனையும் கொன்றை மலரையும் தரித்திருக்கின்ற ஜடாமுடியுடைய பசுபதியாகிய சிவபெருமானும் ஜீவநதியாகிய கங்காதேவியும் அழகிய பழமையான நிர்மலையாகிய உமாதேவியும் பெற்றருளிய மழலை சொல் பேசும் குழந்தையே, பழனிமலையில் எழுந்தருளியிருக்கும் பெருமாளே. பாடல் நூற்றி இருபத்தி எட்டு. கதியை விளக்கு மாதர்கள் புதிய ரத்ன பூஷண கனதன வெற்பு மேல்மிகு மயலான கவலை மனத்தனாகிலும் உனது பிரசித்தமாகிய கனதன மொத்த மேனியும் முகமாறும் அதிபல வஜ்ரவாகுவும் மயில் நுனை வெற்றி வேலதும் அரவு பிடித்த தோகையும் உலகேழும் அதிர அரற்று கோழியும் அடியர் வழுத்தி வாழ்வுறும் அபிநவ பத்ம பாதமும் மறவேனே. இரவி குலத்தி ராசத மருவி எதிர்த்து வீழ்கடு ரணமுக சுத்த வீரிய குணமான இளையவனுக்கு நீன்முடி அரசது பெற்று வாழ்வுற இதமொடு அழித்த ராகவன் மருகோனே. பதினொரு ருத்ராதிகள் ருத்ராதிகள் தபனம் விளக்கு மாளிகை பரிவொடு நிற்கும் ஈசுர சுரலோக சுரலோக பரிமள கற்ப காடவி அரியளிச் சுற்று பூவுதிர் பழனி மலைக்குள் மேவிய பெருமாளே. பாடலின் பொருள்: நற்கதியை அடைய முடியாதபடி தடுக்கின்ற பொது மாதர்களுடன் இருக்கக்கூடிய சிற்றின்பத்தின் மீது மோகமிக்க கொண்டதனால் கவலை கொண்ட மனத்தினனாக நான் இருந்த போதிலும், உனது சிறப்பான புகழ்பெற்ற தங்கநிதி போன்ற திருமேனியையும் ஆறு திருமுகங்களையும் மிகுந்த வலிமை பொருந்திய தோள்களையும் கூரிய நுனியை உடைய வெற்றி வேலினையும் பாம்பினை கால்களில் பிடித்துள்ள கலாப மயிலையும் ஏழுலகங்களும் அதிரும்படியாக கொக்கரிக்கும் கோழியையும் உன் அடியார்கள் வாழ்த்தி வணங்கி வாழ்வு பெறும் புதிய தாமரை மலர் போன்ற திருவடிகளையும் ஒரு போதும் மறக்க மாட்டேன். சூரிய அம்சமாக வந்த சுக்ரீவன் ரஜோகுணத்தை மேற்கொண்டு வாலியை எதிர்த்து தோற்று நின்ற கொடிய போர்க்களத்தில் சுத்த வீரியம் வாய்ந்த குணத்தினனாகிய தம்பி சுக்ரீவனுக்கு உதவி அவன் பெரிய அரசாட்சியை பெற்று வாழுமாறு அன்புடன் அருளிய ராகவனின் மருமகனே. பதினோரு ருத்ரர்களின் பிரகாசம் விளங்கும் கோவிலில் அன்போடு எழுந்தருளியிருக்கும் ஈஸ்வரனே. தேவலோகத்தில் உள்ள வாசமிகு கற்பக விருட்சங்கள் இருக்கும் காட்டில் வரிகளை உடைய வண்டுகள் மொய்ப்பதால் கற்பக மலர்கள் உதிர்கின்ற பழனி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் நூற்றி இருபத்தி ஒன்பது. கரிய பெரிய எருமை கடவு கடிய கொடிய திரிசூலன் கருவி இறுகு கயிறொடு உயிர்கள் கழிய முடுகி எழு காலம் திரியு நரியு மெரியு முரிமை தெரிய விரவி அணுகாதே. செறிவு மறிவு முறவு மனைய திகழு மடிகள் தரவேனும் பரிய வரையினரைவை மருவ பரமரருளு முருகோனே. பழன முழவர் கொழுவிலெழுது பழைய பழனி யமர்வோனே. அரியுமயனும் வெருவ உருவ அரிய கிரியை எறிவோனே. அயிலு மயிலும் மரமு நிறமும் அழகுமுடைய பெருமாளே. பாடலின் பொருள்: கருத்த பெரிய எருமையை செலுத்தும் கடுமையும் கொடுமையும் கொண்ட முச்சூலம் ஏந்திய யமன் கோபித்து நெருக்கி அழுத்தும் பாசக்கயிறோடு உயிர் நீங்கும்படியாக வேகமாய் எழுந்து வரும் பொழுது திரிகின்ற நரியும் நெருப்பும் உரிமை கோரி நெருங்கி அணுகாமல் என் நிறைவும் அறிவும் உறவும் போன்று விளங்கும் உன் திருவடிகளை தந்தருள வேண்டும். பெருமலையாம் இமகிரியின் மகளாம் பார்வதியை மணந்த பரமசிவன் அருளிய முருகோனே. வயல்களில் உழவர்கள் ஏர்க்காலால் உழுகின்ற பழம்பெரும் பழனியில் வீற்றிருப்பவனே. திருமாலும் பிரமனும் அஞ்சி நிற்க உருவிச் செல்லும்படி அரிதான கிரௌஞ்சமலை மீது வேலாயுதத்தை செலுத்தியவனே. வேலும் மயிலும் வீரமும் ஒளியும் அழகும் கொண்ட பெருமாளே.
பாடல் நூற்றி முப்பது. கரிய மேக மதோ இருளோ குழல் அரிய பூரண மாமதியோ முகம் கணை கொளோ அயில்வேல் அதுவோ விழியிதழ் பாகோ கமுகுதான் நிகரோ வளையோ களம் அரிய மாமலரோ துளிரோ கரம் கனகமேரு அதுவோ குடமோ முளைமொழி தேனோ கருணை மால்துயில் ஆள் இழையோ வயிறு இடையது ஈர் ஒரு நூல் அதுவோ என கனக மாமயில் போல் மடவாருடன் மிக நாடி கசடனாய் வயதாய் ஒரு நூறு செல்வதனின் மேல் எனது ஆவியை நீ இரு கமல மீதினிலே வரவே அருள் புரிவாயே. திரிபுராதிகள் நீறு எழவே மிக மதனையே விழியால் விழவே செய்யும் சிவஸ்வரூப மகேஸ்வரன் நீடிய தனையோனே. சினமதாய் வரு சூரர்கள் வேர் அற அமரர் வானவர் வாடிடு தேவர்கள் சிறைகள் மீளவுமே வடிவேல் விடும் முருகோனே. பரிவு சேர் கமல ஆலய சீதனம் மருவுவார் திருமால் அரிநாரணர் பழைய மாயவர் மாதவனார் திருமருகோனே. பனகமாம் அணி தேவி கிருபை ஆகரி குமரனே. பதினாலு உலகோர் புகழ் பழனி மாமலை மீதினிலே உறை பெருமாளே. பாடலின் பொருள்: நான் விலை மாதர்களிடம் இருக்கும் சிற்றின்பத்தை விரும்பி குற்றமுள்ளவனாய் வயது ஏறி ஒரு நூறு வருடத்துக்கு மேல் வாழ்வதைக் காட்டிலும் மேலானது என்னவென்றால், எனது உயிரை நீ இப்போது உன்னுடைய இரண்டு தாமரை போன்ற திருவடிகளில் சேரும்படி அருள் புரிவதுதான். திரிபுரத்தில் உள்ளவர்கள் வெந்து சாம் பராகுமாறும் மிக்கு வந்த மன்மதனை நெற்றிக் கண்ணால் எரித்து மாண்டு வீழுமாறும் செய்த சிவ சொரூபனான மகேஸ்வரனின் பெருமை மிக்க மகனே. கோபத்துடன் வந்து அசுரர்கள் வேர் அறும்படியும் அமரரும் விண்ணோர்களும் வாட்டம் முற்று இருந்த தேவர்களும் சிறை நின்று மீளும்படியும் கூரிய வேலை செலுத்திய முருகோனே. அன்பு கொண்டு தாமரை கோயிலில் வாழ்கின்ற லக்ஷ்மியின் மார்பை தழுவுகின்றவராகிய திருமால் பாவங்களை போக்கும் நாராயணர் பழமை வாய்ந்த மாயையில் வல்லவரும் பெரிய தவத்துக்கு உரியவரும் ஆகிய திருமாலின் அழகிய மருகனே. பாம்பாகிய அணிகலத்தை உடைய தேவியும் கருணைக்கு உறைவிடமானவளும் ஆகிய பார்வதி அம்மையின் குமாரனே. பதினான்கு உலகத்தில் உள்ளவர்கள் அனைவரும் போற்றும் பழனி மலை மேல் வீற்றிருக்கும் பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.